இருக்கிறோம், அதெல்லாம் வர இயலாது, காரணம் சொல்றோம். ஆனா நபிகளார் என்ன சொன்னார்கள்? தூரத்துல வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு அதனால தர்ஜா இருக்கிறது என்றாங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? டைம் இல்லை, அவ்வளவு தூரத்திலிருந்து பள்ளிக்கு வரணுமா என்று நாங்கள் காரணம் சொல்லுகிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு அமல். பள்ளிவாசலோடு நாம் அதிக தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவர் தொழுகையில் இருந்தவராகவே கணிக்கப்படுவார். ஒரு தொழுகையை தொழுகிறீங்க, மகரிபுக்கு வாரீங்க, மகரிபுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அவர் வித்தியாசம் இருக்கும் இஷாவுக்கு. மகரிபுக்கு வந்த நீங்க இஷாவுக்கு வரைக்கும் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்த தொழுகையும் தொழுதுட்டு போவோம் என்ற நியத்தோடு இருக்கிறீங்க என்றால் மகரிப்லேருந்து இஷா வரைக்கும் அவர் தொழுகையில் இருந்ததாக எழுத பாருங்கள். ஆக இந்த நன்மைகளை நானும் நீங்களும் அதிகம் அதிகம் ஈடுபாடு காட்ட வேண்டும். அதிகம் அதிகமாக அந்த நன்மைகளை செய்வதற்கு நானும் நீங்களும் முயற்சி எடுக்க வேண்டும். எங்களுக்கு டைம் இல்லை, மற்ற வேலை எல்லாத்துக்கும் நம்மளுக்கு டைம் நிறைய இருக்கு. ராவல 1 மணி 2 மணி வரைக்கும் மியூசிக்கல் ஷோ இருந்தாலும் அங்கே போய் உட்கார்றதுக்கு நமக்கு டைம் இருக்கு. கால் கடுக்க கடுக்க நிற்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்கிறது. பள்ளிவாசலில் வந்து வெறுமனே தொழுது முடிக்க வெறும் 5 நிமிடம். அந்த 5 நிமிஷத்தை பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டு போறதுக்கு டைம் இல்லை. ஆனால் ஒரு நாள் முழுக்க ஏதாவது ஒரு விசேஷ தினங்கள் என்றால், ஏதாவது ஒரு மியூசிக்கல் ஷோ என்றால் அங்க நிற்பான். அந்த வேகாத வெயில்ல கொட்டுகின்ற மழையில் ஒன்றும் வழங்காது. ஆனா எந்த அசௌகரியமும் இல்லாமல் மன ஆறுதலோடு மன நிம்மதியோடு வெறுமனே நிறைவேற்றப்பட வேண்டியது 5 நிமிட தொழுகை. அதற்கு நமக்கு நேரம் இல்லை என்றால் நாம் சிந்திக்க வேண்டும், நாம் எங்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய இலக்கு என்ன? அதே நிலையில் என்னுடைய உங்களுடைய மரணம் வந்தால், தொழுகையில் பொடுவோக்கு காட்டுகின்ற அந்த நிமிட அந்த வேளையில் எனக்கும் உங்களுக்கும் மரணம் வந்தால், வீணான கேலி கூத்துகளிலும் இசை கச்சேரிகளிலும் இருக்கிற நேரம் எனக்கும் உங்களுக்கும் மரணம் வந்தால் யோசித்து பாருங்கள். ஆனா பள்ளிக்கு வாங்கண்டா பள்ளிக்கு வார சப்புகளை பார்த்தால் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் இதற்கு தனி அந்தஸ்து வைத்திருக்கிறது, தனி சிறப்பு வைத்திருக்கிறது. இந்த தொழுகைக்கு நீங்கள் தொழுது விட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் இருந்தால் மலக்குமாறு துஆ கேட்க போறாங்க என்றால், இதை விட எங்களுக்கு எங்களுடைய இலக்கை அடைவதற்கு, நம்முடைய சுவர்க்கம் என்ற அந்த இலக்கை அடைவதற்கு இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது விட்டு போவதை தவிர வேற எதையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, நாம் அதிகம் அதிகமாக இந்த அமலிலே கவனம் எடுப்போம். தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வருவோம். தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வீடுகளிலே உழு செய்து கொண்டு வருவோம். முடிந்தவரை.